ஸோ Anshita இன்னைக்கு காலேஜ் ஃபங்க்ஷன் பொங்கல் செலிப்ரேஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லா பேத்துக்குமே சௌந்தர்யா, அன்சிதா, விஜய், விஷால் ஸோ இவங்கள தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லா பேருமே செம ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஸோ Anshita அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட நேமை சொல்லி கத்திருக்காங்க. ஸோ சௌந்தர்யா வெளியில் வந்ததுக்கப்புறம் முக்கவாசி காலேஜில் அவங்கள தான் கூப்பிடுவாங்க போல். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே அவங்க ஃபைனலே முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Kavya!